Paavalan உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போர் முடிந்த இடங்களில் மறுமலர்ச்சி. வரலாறு சொல்லும் உண்மை. பலர் கூறுவார்கள், போரால் அழிந்த இடங்கள் எப்போதும் பின்தங்கியவையாகிவிடும் என்று. ஆனால் வரலாறு நமக்கு வேறு உண்மையை கற்றுக் கொடுக்கிறது. போரால் சிதைந்த நாடுகள் அந்தப் போர் முற்றிலும் முடிவுக்கு வந்தபின் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து உலக முன்னணியில் திகழ்ந்துள்ளன. உதாரணம் 1. ஜப்பான், ஹிரோஷிமா நாகசாகி. 1945 இல் அணுகுண்டுகளால் முழுமையாக சிதைந்தது. ஆனால் இன்று ஜப்பான் உலக பொருளாதாரத்தில் முன்னணி நாடு. ஊக்கம்: அழிவு என்பது மாற்றம், மறுமலர்ச்சி என்பது புதிய ஆரம்பம். 2. வியட்நாம். 1975 வரை போர் தீயில் எரிந்தது. ஆனால் இன்று மின்னணு உற்பத்தி, சுற்றுலாத் துறையில் ஆசியாவின் வலுவான நாடாக உயர்ந்துள்ளது. ஊக்கம்: கடுமையான பரீட்சைகளும் வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். 3. ஜெர்மனி. இரண்டாம் உலகப் போரில் சிதைந்த நாடு. இன்று உலகின் தொழில்துறை வல்லரசாக திகழ்கிறது. ஊக்கம்: நாம் ஒன்றாக செயல்பட்டால் நிலைத்த செழிப்பு உருவாகும். 4. தென்கொரியா. 1950களில் உலகின் ஏழை நாடுகளில் ஒன்று. இன்று சாம்சங், ஹூண்டாய் போன்ற உலக நிறுவனங்களை உருவாக்கி தொழில்துறை மற்றும் தொழில்நுட்பத்தில் இன்று ஒரு முன்னேறிய நாடு. ஊக்கம்: இளைஞர்களின் உழைப்பு நாட்டை மாற்றும். 5. சிங்கப்பூர். இரண்டாம் உலகப் போரின் போது பெரும் சிக்கல்கள். ஆனால் இன்று உலக நிதி மையமாகவும் சிறிய நாட்டின் பெரிய கனவுகள் நிறைவேறும் இடமாகவும் உள்ளது. ஊக்கம்: சிறிய இடமும் பெரிய கனவுகளை நிறைவேற்றும். 6. போஸ்னியா ஹெர்சகோவினா, சாராயேவோ. 1990களில் முற்றுகைப் போரால் அழிந்த நகரம். இன்று பண்பாட்டு மையம், சுற்றுலா மையமாக உயிர்த்தெழுந்துள்ளது. ஊக்கம்: சிறு நகரங்களும் புதிய வாழ்க்கையை கண்டறியும். 7. ருவாண்டா. 1994 இனப்படுகொலைக்குப் பிறகு சிதைந்த நாடு. ஆனால் இன்று ஆப்பிரிக்காவின் பாதுகாப்பான, வளர்ந்த நாடுகளில் ஒன்று. ஊக்கம்: நாம் நினைத்தால் நமது நாடு மாற்றம் அடையும். 8. குவைத். 1990, 91 இல் ஈராக் படையெடுப்பால் எண்ணெய் கிணறுகள் எரிந்தன.
சில ஆண்டுகளில் மீண்டு இன்று வளமான நாடு. ஊக்கம், மறுமலர்ச்சி விரைவாகவும் திறம்படவும் வரலாம். 9. குரோஷியா. 1990களில் போரால் சிதைந்தது. இன்று ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினராகவும் சுற்றுலாவில் முன்னணியாகவும் திகழ்கிறது. ஊக்கம், சேதம் கடந்து நம்பிக்கையால் வளர்ச்சி. 10. போலந்து, வார்சா. இரண்டாம் உலகப் போரில் 85% அழிந்த வார்சா இன்று அதிநவீன தலைநகரமாக மாறியுள்ளது. ஊக்கம், மனப்பெருக்கமும் திட்டமிடலும் மாற்றத்தை உண்டாக்கும். முடிவு. போர் அழிவையும் வலியையும் கொண்டு வந்தாலும், அதன் பின் மக்கள் ஒருங்கிணைந்து உழைத்தால் அழிவை விட வலிமையான மறுமலர்ச்சி உருவாகும் என்பதை வரலாறு நிரூபித்துள்ளது. அதனால் போரின் பின் பின்னடைவு அல்ல, மாறாக மறுமலர்ச்சிதான் உண்மையான எதிர்காலம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, திருகோணமலை, வவுனியா மற்றும் அம்பாறை இவை அனைத்தும் மிக விரைவில் செழித்து வளமான இடங்களாக மாறும். எங்களைப் பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை அல்லது எங்களிடம் மன்னிப்பு கோர தேவையில்லை, ஏனென்றால் நாங்கள் உங்களை விட விரைவில் வளர்ச்சியடைவோம். யுத்தம் உயிரிழந்தவர்களை எங்களிடம் திரும்பச் சேர்க்காது. ஏனெனில் யுத்தம் கருணையும் நியாயமும் இல்லாதது. நாம் நமது இடத்தை மீண்டும் உருவாக்குவோம். இதுவரை நாமும் சிறிது வளர்ச்சி அடைந்துள்ளோம். உயிரிழந்தவர்கள் அல்லது காணாமல் போனவர்கள் பற்றி எண்ணி அழுவதற்கு பதிலாக நம் இடங்களை நாமே மீண்டும் உருவாக்குவோம் மற்றும் அடுத்த தலைமுறையை கவனிப்போம். நன்றி.